ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ரொம்பவே ஈஸியாக செய்யலாங்க. அடுப்பு மேலே இந்த மாதிரி இரும்பு பாத்திரம் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இரும்பு பாத்திரம் எதுவும் வீட்டில் யூஸ் பண்ணல. அதனால் இந்த மாதிரி வந்து தவா வந்து வைக்கிறேன். இந்த தவா வந்து இரும்பு தவா, தோசை தவா. இதை வச்சுட்டு இதில் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, அதோட கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, இதுவும் ஒரு அரை கப்பு போல், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து இந்த கருவேப்பிலை, வெங்காயம், இந்த அரிசி எல்லாமே நல்லா கருப்பாகி வர வரைக்கும் நம்ம இதை அப்படியே மிதமான சூட்டில் நல்லா வந்து சூடு பண்ணலாம். இப்படி நல்லா சூடு பண்ணி இது ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா இந்த மாதிரி கலருக்கு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இந்த எண்ணெயை ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு தினமும் வந்து இந்த எண்ணெயை நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது மட்டும் எண்ணெய் தேய்ப்பீங்கன்னா அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை தினமுமே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுவீங்க அப்படின்னா தினமுமே அப்ளை பண்ணலாம். நான் வந்து தினமும் அப்ளை பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து ரீசெண்டாக கொஞ்சம் நிறைய முடி கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கொஞ்சம் அங்கே இங்கேன்னு கொஞ்சம் சென்னை வந்திருந்தேன் நடுவில், அதுக்கப்புறம் ஒடிஷாவில் இந்த மாதிரி கொஞ்சம் ரிலேஷன் வீட்டு அந்த மாதிரி போயிட்டு வரும்போது தலை தண்ணி வந்து நான் சேஞ்ச் பண்ணும்போது இந்த மாதிரி முடி கொட்டுற ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால் நான் வந்து இதை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா வேலை செஞ்சுருக்கு. நானுமே இதை ரெடி பண்ண அப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தவாவில் வந்து நிறைய எண்ணெய் இருந்தது, அதனால் அதை யூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு அதை எடுத்து நான் வந்து நல்லா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அப்படியே வச்சுட்டு தலை அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து தலையை நல்லா சீவினேன் அந்த சீப்பு வச்சு. ஏன்னா நமக்கு வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக தலையில் வந்தால் தான் முடி வந்து அதிகமாக கொட்டாது. அதனால் அதுக்கப்புறமா நான் இந்த எண்ணெயை அப்படியே வந்து வடிகட்டி ஊற்றி வச்சுட்டு தினமும் வந்து தேவைப்படும் போது எண்ணெய் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். 1 வீக் யூஸ் பண்ண நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். அதை பார்க்குற நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த எல்லாம் சில்லுன்னு ஆன அப்புறமா ஒரு 2 மணி நேரம் அப்படியே அந்த இரும்பு தவால இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.